பிஸ்மில்லா, இது ஒரு சின்ன லைவு, மக்களுக்கு விழிப்புணர்வு கட்டுறதுக்காக உள்ள பதிவு தான் நான் போடுறேன். எப்படின்னா, இன்றைக்கி ஒரு வியாபாரி ஒரு கஸ்டமரை கூட்டிகிட்டு வர்றாரு. அது லேண்டு விற்கக்கூடிய வியாபாரி. அவர் பேசினுடைய திறமையை சொல்கிறதுக்காக தான் நான் அது பார்த்தேன். நம்ம இடையில பூந்து இன்வால்வ் ஆகி அவர்கிட்ட சொல்ல முடியாது, ஏங்க இப்படிலாம் சொல்கிறேன்னு சொல்ல முடியாது. அதுக்காக இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மன்னார்குடியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்ரு. எங்கள்கிட்ட கார் ஷோரூம் இருக்குது இந்த இடத்துல, அயன் கார் ஷோரூம்னு சொல்லிட்டு அயன் கார் ஷோரூம் இருக்குது பாருங்கள், எங்களுடைய ஏரியா. இந்த லேண்டு எப்படின்னா, நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் துபாயில் ஃபெடரல் எக்ஸ்பிரஸில் ஜபல் அலி பிரான்ச் மேனேஜராக இருக்கவர் அப்துல் முகமது. அவருடைய லேண்டு ஃபுல்லாக இல்லாமல் எங்களுடைய இடத்துலையே நின்றுக்கிட்டு ஒரு வியாபாரி பேசுகிறாரு. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துக்கு பின்னாடி உள்ளது ஒரு குழி 60,000 ரூபா அப்படிங்கிறாரு. இந்த இடத்துக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 3-4 லேண்டு ஓனர் எனக்கு தெரியும். இந்த இடத்துலேருந்து அவர் காட்டுறாரு. அந்த ஓனர்களும் இல்லை, புரோக்கரு. அவர் காட்டும் போது 60,000 ரூபா. இங்கேருந்து நின்று பார்த்தீங்கன்னா பொதக்குடி தர்காவுடைய கொடி வரைக்கும் தெரியும். இப்படியே ரைட்டில் போனீங்கன்னா, ரைட்டில் போனோன்னா அப்படியே நான் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போயிடலாம் அடிக்கிறாரு. இதுக்கு பக்கத்தில் கிராஸ் பண்ணுறதுக்கே ஒரு ஆறை கிடக்குன்னு அதில் போக முடியாது, ரூட்டே கிடையாது. அவர் சொல்லக்கூடிய வியாக்கியானம், இது மெயினான ரோடு, ஹப்பு மெயின் இங்கே தான் ஃபுல்லாமே அப்படிங்கிறாரு. இது லட்சுமாங்குடியிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். அவர் சொல்கிறது எப்படி பார்க்குறதுன்னா, நம்ம எப்படி யோசிக்கண்டாக்கா, இந்த மாதிரி இடத்த வாங்கக்கூடியவங்க ஓனரே டேரெக்டாக வரணும். வந்து ஸ்பாட்டில் போய் அந்த இடம் யாருடைய பேரில் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எடுக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு 5000 ரூபா கொடுத்தா அதுக்கு லேண்ட் புரோக்கர் மத்தாள் வருவார், அவரை கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க. சும்மா எங்கேயோ இருக்கிறிய வந்து சம்பாரித்த காசை கொண்டு வந்து இந்த மாதிரி லேண்டில் போட்டிலாம் மாட்டிக்கும். இது ரெடியாகி இந்த ஏரியா ரெடியாகி வர்றதுக்காட்டி உங்கள் பேரம்பேத்தியெல்லாம் தலைமுறை எடுத்து அவங்க வயசான பேரம்பேத்தியெல்லாம் பார்ப்பாங்க. அந்த சூழ்நிலை ஆகிடும். அதனால் ஏமாறுறதுக்கு ரெடியாகாதிய. வரக்கூடிய லேண்டு விற்கக்கூடியவர் சொல்கிறாங்க, இங்கேருந்து நீங்கள் மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்டா இப்படியே பக்கத்தில் நடந்து போயிடலாம் அப்படிம்பாங்க. அப்படி சொல்லுவாங்க. இப்போ என்னட்டா, இங்கேருந்து நீங்கள் கிளம்புனீங்கன்னா ஃப்ளைட் இங்கே வந்து இறங்க சான்ஸ் இருக்குது. இனிமேல் துபாய், அமெரிக்கா எல்லாமே இங்கேருந்து தான் புறப்பட போகுது. அந்தளவுக்கு ரெடியாகக்கூடிய லேண்டு இது. ஹைவே, இது நேஷ்னல் ஹைவேல. நூர் முகமது வாங்க தம்பி, welcome தம்பி. சவுதியிலேருந்து நூர் முகமது பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஓகே நூர் முகமது, ஓகே ஓகே. நான் நூர் முர்ஷித்னு ஒருத்தர் சவுதியில் பார்க்குறாரு, அவராக்குன்னு நினச்சேன். ஓகே தம்பி, welcome. இது எப்படின்னாக்கா வந்து லேண்டு விற்கக்கூடிய புரோக்கர் சொல்கிற ஜோக்கை சொல்கிறேன். இப்போ சொல்லி காட்டினார் ஃபுல்லாக, அதை அப்படியே சொல்லி காட்டுறேன் அப்படியே லேசா. ஏன்னா மக்கள் ஏமாறாதியே. அடுத்து சொல்கிறாரு, இந்த இடத்துல தான் ஏர்போர்ட் இறங்க போகுது, ஃப்ளைட்லாம் இறங்கக்கூடிய லேண்டு இடம், இந்த இடத்த கட்ட போகிறாங்க அப்படிம்பாரு. அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவார். ஏன்னா வாய் இருக்குது, நாக்கில் முள் இல்லை, அதை பாட்டுக்கு சொல்லிவிடுவார். ஏமாறுறவங்க ரொம்ப கஷ்டம். எப்படின்னா நம்ம பார்த்துருக்கோம், யூஏல நானும் வாழ்ந்துருக்கேன். 5 அடி கட்டிலில் படுத்துக்கிட்டு புள்ள குட்டியெல்லாம் இழந்துட்டு சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும், ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் அந்த அரபியல் சாப்பிடக்கூடிய குப்ஸையும் பாகிஸ்தானியல் சாப்பிடக்கூடிய ரொட்டியும் சாப்பிட்டுட்டு அதில் ஒரு 2 ரூபா மிச்சமாமான்னு சொல்லிட்டு சேர்க்கக்கூடிய காசை யாரையோ விட்டு லேண்டு வாங்க விட்டு அந்த மாதிரி ஏமாறாதியே. இவர் சொன்ன ஜோக்கு அருமையான ஜோக்காக இருந்துச்சு. இங்கேருந்து பொதக்குடி கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் வரும்.
நவீன் இம்ரான், நவீத் இம்ரான், ஓகே தம்பி, welcome welcome. Vigneshan, okay தம்பி. பாருங்கள், ஏண்டாக்கா இன்றைக்கி ஒரு லேண்ட் புரோக்கர் சொன்ன ஜோக்கை பார்த்துட்டு நான் அப்படியே எனக்கு என்னாண்டு விட்டுட்டு இருக்க முடியல, அதனால தான் சொல்லி காட்டினேன். இது எங்களுடைய கார் ஷோரூம். எங்களுடைய கார் ஷோரூம் கிட்டனே நிட்டு தான் அவர் சொல்கிறாரு. பொதக்குடி தர்காவுடைய கொடி இத்தாப்புல தெரியும். இப்படியே ரைட்டில் பண்ணிட்டா கல்யாண மண்டபத்துக்கு ஏறிடலாம். இன்னும் கொஞ்ச நாளில் சொல்லுவார், இந்த இடத்துல தான் துபாய் ஏர்போர்ட் வந்து பிரான்ச்சு கட்ட போகிறாங்க, இங்கேருந்து அங்கே நீங்கள் போகிறதுக்கு இமிக்ரேஷன் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஏன்டா கேட்குறவன் கேன பயலாக இருக்கான், அதனால் கேட்டு போகிறான். அவனுக்கு பதில் கேட்க கூட தெரில, எப்படிங்க போவோம், ரோடு கிராஸ் ஆகுமாங்க, எங்கெங்க இருக்குது, அது கேட்கறது கூட இல்லை. ஆண்டு வாயை பிளந்துட்டு உட்காந்துருக்காங்க. காசை கொடுத்துட்டு சொந்த காலில் சூனியம் வைக்கிறோம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி 3 மணி நேரம் எனக்கு நாடு வாயை பார்த்துட்டு உட்காந்துருப்பான். அவன் பாட்டு நடிப்பான், அவன் நடிச்சுட்டு கோடிக்கணக்கில் வாங்கிட்டு போவான். நம்மளுடைய டயத்தையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே போய் உட்காருவாங்க. சரி, ஏசியில் உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட விட்டுடலாம். இது உழைச்ச காசை விட்றாங்க. அதனால் ஒசாரா இருங்க. எந்த மாதிரி லேண்டை வாங்கி போட்டு டெத் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். எந்த ஒரு ரியல் எஸ்டேட்டையும் எனக்கு குறை சொல்கிற நோக்கம் இல்லை, மக்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வில் தான் போடுறேன். அத்திக்கடை வெங்கடேசன், வாங்க தம்பி, welcome தம்பி. ஓகே ஓகே, பாருங்க தம்பி, சந்தோஷம். ஒரு லேண்ட் புரோக்கர் வந்து சொன்ன ஜோக்கெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நின்றேன். அவங்க ஃபேமிலியோடு வந்து சொந்த காசை வச்சு சூனியம் வச்சுக்கிறாங்க, குடும்பத்தோடு சூசைட் பண்ணுற மாதிரி இது. போட்ட காசு திருப்பி வராது. போட்டீங்கன்னா வெயிட் பண்ணணும், ஒரு 50 வருஷம் 100 வருஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கு இடையில 10 தலைமுறை அவன் வேணா வந்து பிடிச்சிக்கிட்டு அவன் ஆட்சி செல்வான். நம்ம நாட்டில் அதை மீட்டுறதே ரொம்ப கஷ்டம். அதனால் ஒசாரா இருங்க. சேர்க்குற காசை சேமித்து வச்சு அதில் பேங்க் மூலியமாக எதையுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பேங்க்ல இருந்தாக்கா அவங்க வந்து படித்த அதிகாரிகள் உட்காந்துருக்காங்க, ஃபுல்லாக செக் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நொண்டி நோங்கு எடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணுறது நல்லது. கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான் சொல்லி காட்டினார், நம்ம எவ்வளவுக்கு லேண்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அதில் கொஞ்சோண்டு ஷேர் பேங்க் மூலியமாக வரணும் அப்படின்றது. எப்படின்டாக்கா பேங்க் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் செக் பண்ணிடுவாங்க, யார் ஏமாத்துறா, இந்த பேப்பர் இருக்கா இல்லையா, என்ன வில்லங்க இருக்குது இதுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லாட்டி யாருடைய லேண்டுக்கோ பத்திரத்தை போட்டு யாரோ கொடுத்துருவாங்க. அதை சொந்த காசு எல்லாத்தையும் காசையும் கொடுத்துட்டு ராகத்தில் புஷ்ஷுன்னு பஸ்ஸில் போன மாதிரி தான் போயிடும் எல்லாமே. அதனால் ராகத்து பிட்காயினு போட்டாங்கல்ல, போட்டாங்க காசெல்லாம் போயிடுச்சு. நான் சாக போகிறேன் காசு கொடுனாங்க, அவனுக்கு என்ன, அவனே செத்து போயிட்டான், காசும் போயிடுச்சு. அதனால் உஷாரா இருங்க. வாழ்த்துக்களுடன் முபாரக். நன்றி, வாழ்த்துமைங்க, நன்றி.